நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சில அரசியல் கட்சிகளும் சில சிவில் அமைப்புகளும் என்று சொல்லிக்கொண்டவர்கள் தாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தப் போவதாகவும் அதை தமிழருடைய குறியீடு அடையாளம் என்கின்ற கருத்துக்களெல்லாம் சொல்லி வந்தார்கள். இந்த கூட்டு ஆரம்பிக்கின்ற சந்தர்ப்பவாத கூட்டு ஆரம்பிக்கின்ற சந்தர்ப்பத்திலே நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம், இந்த கூட்டு என்பது ஒரு சந்தர்ப்பத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற விடயத்தை தெளிவுபடுத்தியிருந்தோம். அவர் கொள்கை இல்லாதவர்கள் என்று சொல்லி கொள்கை இல்லாத நிலப்பாட்டிலே அவர்கள் உருவாக்கியிருக்கின்றார்கள் என்று.
உறுதியான நிலைப்பாடும் ஒருமித்த கருத்தும் இல்லாத தலைமையால் தமிழ் மக்களுக்கு சரியான அரசியல் வழிநடத்தலை காண்பிக்க முடியுமா என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீ ரங்கேஸ்வரன் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கருத்து கேட்டபோது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சில அரசியல் கட்சிகளும் சில சிவில் அமைப்புகளும் என்று சொல்லிக்கொண்டவர்கள் தாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தப் போவதாகவும் அதை தமிழருடைய குறியீடு அடையாளம் என்கின்ற கருத்துக்களெல்லாம் சொல்லி வந்தார்கள். இந்த கூட்டு ஆரம்பிக்கின்ற சந்தர்ப்பவாத கூட்டு ஆரம்பிக்கின்ற சந்தர்ப்பத்திலே நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம், இந்த கூட்டு என்பது ஒரு சந்தர்ப்பத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற விடயத்தை தெளிவுபடுத்தியிருந்தோம். அவர் கொள்கை இல்லாதவர்கள் என்று சொல்லி கொள்கை இல்லாத நிலப்பாட்டிலே அவர்கள் உருவாக்கியிருக்கின்றார்கள் என்று. அதை தற்போது டெலோ அமைப்பிலிருந்து அந்த கூட்டில் இருக்கின்ற டெலோ அமைப்பைச் சேர்ந்தவர்கள் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு ஆதரவிக்கின்றார்கள் என்கின்ற கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அவர்களுக்கு ஆதரவளிப்பதாகவும் அவர் மேலே சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக அந்த கட்சியுடைய மாவட்ட அமைப்பாளர்கள் விளக்கம் கோரியிருப்பதாகவும் ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. உண்மையிலே அந்த கட்சியினுடைய இன்னொரு உறுப்பினர் கூறியிருக்கின்றார், அதாவது இந்த தமிழ் கட்சிகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் உதிரிகளாக சிதறுண்ட நிலையில் இருக்கின்றார்கள். அவர்களை ஒருங்கமைப்பதற்காக தான் நாங்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்னெடுத்ததாகவும் கூறியிருக்கின்றதாக செய்திகள் சொல்லியிருக்கின்றார்கள் அவர்கள். ஆகவே இந்த நிலையில் நாங்கள் தமிழ் மக்களுக்கு தமிழ் வாக்காளர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு பொறுப்பும் கடமையும் எங்களிடம் இருக்கின்றது. அதாவது இந்த தேர்தலிலே இந்த இவ்வாறான சந்தர்ப்பவாத சரணாகதியாக செயல்படுகின்ற அமைப்புகளினுடைய பேச்சுக்களை நம்பி எங்களுடைய வாக்குரிமை, இந்த நாட்டினுடைய உரிமையாக, இந்த நாட்டிலே நாங்கள் இருக்கின்ற எங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஜனநாயக உரிமை வாக்குரிமை. ஆகவே சிலர் வாக்குகளை பயன்படுத்தக்கூடாது என்கின்ற கருத்துக்களை சொல்லி வருகின்றார்கள். ஆகவே இவற்றை எல்லாம் மக்கள் கருத்தில் கொண்டு எதிர்வருகின்ற தேர்தலிலே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி காண்பிக்கின்ற வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் தெளிவாக முன்வைக்கின்றோம். இந்த சந்தர்ப்பவாத கூட்டு என்பது எப்போதும் தமிழ் மக்களுக்கான சரியான அரசியல் வழிகாட்டலை முன்னெடுக்காது, தங்களுக்குள்ளே இருக்கின்ற உள்ளக பிரச்சனைகளை பேச்சுவார்த்தையின் ஊடாக இணக்கப்பாட்டின் ஊடாக தீர்வு காண திராணியற்றவர்கள்தான் இவ்வாறான பொது வேட்பாளர் என்ற கபட நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார் என்பதை இது திரும்பவும் மீண்டும் எங்களுக்கு எடுத்துச் சொல்லியிருக்கின்றது. ஆகவே இவற்றை மக்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். வாக்காளர்கள் தெளிவாக இதை புரிந்து தேர்தலில் தங்களுடைய பணியாற்ற வேண்டும் என்பதை தான் அந்த இடத்தை நாங்கள் தெளிவுபடுத்துகின்றோம்.
ஜேவிபியுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் நேற்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதிலே வடக்கு கிழக்கு சார்ந்து சில விடயங்களை அந்த கட்சி குறிப்பிட்டிருக்கிறது. குறிப்பாக வந்து இந்த மக்களுடைய நிலம் சம்பந்தமான இதை குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மற்றது பாராளுமன்ற உறுப்பினரோட ஓய்வூதியம் தொடர்பிலும், மற்றது மக்கள் விருப்பம் இல்லை என்று சொன்னால் அந்த பாராளுமன்ற உறுப்பினரை மீள அழைக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் தங்களோட விஞ்ஞாபனத்திலே ஒரு குறிப்பிடும். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்து.
அதாவது இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை சம்பந்தமாக எவ்விதமான விளக்கங்களும் அங்கே வழங்கப்பட்டிருக்கவில்லை. அதாவது இந்த வடகிழக்கை ஏன் பிரித்தார்கள், தமிழ் மக்கள் ஒரு நிலத்தொடராக வாழ்ந்த வடக்கு கிழக்கு பிரதேசத்தை ஏன் பிரித்தார்கள் என்ற பல கேள்விகளை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். பொதுவிலும் இந்த கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றன. ஆனால் இன்று வரை கூட அதுக்கான விளக்கத்தை JVP வழங்கவில்லை. அவர்கள் மாறாக சொல்கின்றார்கள், மாகாணங்களுக்கான அதிகாரங்களை வழங்குவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஆனால் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் காணிக்குரிய அதிகாரங்களை வழங்க முடியும், மாகாணத்துக்குரிய அதிகாரங்களை, ஆனால் போலீஸ் அதிகாரத்தை மட்டும் நாங்கள் பாராளுமன்ற அமைய போன்ற பாராளுமன்றத்தில் பேசித்தான் முடிவு காண வேண்டும் என்ற கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள், ஏற்கனவே அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த விடயத்தில் JVPயினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இவை எதையும் குறிப்பிடப்படவில்லை. குறிப்பாக 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட JVP எவ்வாறு புதிய அரசியலமைப்பை உருவாக்கி அதன் ஊடாக சகல இன மக்களுக்குமான அதிகாரங்களை வழங்கும் என்பது ஒரு கேள்விக்குறியான விடயம். அதிலும் தமிழ் மக்கள் ஏற்கனவே ஒரு நிலத்தொடராக வாழ்ந்தவர்களை கூட உச்சநீதிமன்றம் சென்று பிரித்திருக்கின்றார்கள். வடகிழக்கை தனித்தனியாக பிரித்திருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் தாயக பூமியாக இருந்த வடகிழக்கை பிரித்தவர்கள் இன்று ஏன் அதற்காக பிரித்தோம் என்கின்ற கருத்தையும் சொல்ல முடியவில்லை. ஆகவே இந்த விடயத்திலே வந்து அவர்கள் சொல்கின்றார்கள், நடந்த காணாமல் போன விடயங்கள் சம்பந்தமாக அல்லது இந்த வடக்கிலே நடந்த சம்பவங்கள் தொடர்பாக தாங்கள் விசாரணை நடத்துவோம், செயல்படுத்துவோம் என்று. ஆனால் இவர்கள் ஆயுத போராட்டங்களை முன்னெடுத்த காலங்களின் தொடக்கம், குறிப்பாக 83ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரைக்கும் எவ்வளவோ தமிழ் மக்களுக்கான விரோத செயற்பாடுகளை JVP அரசுக்கு துணையாக செயல்பட்டிருக்கின்றது. பல்வேறு இடங்களில் பல்வேறு விழிப்புணர்வுகளை வைத்து இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமையை தடுப்பதற்கான செயல்பாடுகளை முன்னெடுத்திருந்தது. குறிப்பாக இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஏற்பட்ட கால கட்டத்திலே இந்திய படைகள் வெளியேற வேண்டும் என்கின்ற விடயத்தையும் அதுக்கான பல இந்திய அரசினால் தரப்பட்ட உணவுப் பொருட்கள் அதே போன்று பல்வேறு உதவி திட்டங்களை நிராகரித்து பல்வேறு செயல்பாடுகளை முன்னெடுத்திருந்தது. ஆகவே அவர்கள் தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை முன்வைப்பார்கள், புதிய பாராளுமன்றத்திலே புதிய அரசியல் தீர்வை கொண்டு வருவார்கள் என்பதில் அது வந்து தமிழ் மக்களை வாக்குகளை அபகரிப்பதற்கான ஒரு சூழ்ச்சியை தவிர வேறு எந்த ஒரு யுக்தியை தவிர ஒரு தந்திரமே தவிர வேறு எந்த நிலப்பாடும் இல்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. ஆகவே இந்த ஜேவிபியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் என்பதில் தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமைகளை எந்த இடத்திலையும் அவர்கள் வலியுறுத்தவில்லை என்பதை இது ஒரு ஏமாற்றுத்தனமான தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை காண்பிக்காத ஒரு தந்திரமான ஒரு செயல்பாடாகத்தான் அவருடைய தேர்தல் விஞ்ஞானம் அமைந்திருக்கின்றது.
எதிர்கட்சியில இருந்த வந்த பிறகு தமிழ் கட்சிகளை அழைத்து தமிழர்களினுடைய தீர்வு தொடர்பாக ஒரு பேச்சுவார்த்தைக்கான முன்னெடுப்பு செய்திருந்தார். அதில் நம்பிக்கை இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஜனாதிபதி கூப்பிடுகிறார், போய் பேசி பார்ப்போம் என்ற அடிப்படையில் தமிழ் கட்சிகளினுடைய பிரதிநிதிகள் எல்லோருமே போய் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த பேச்சுவார்த்தையில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் எல்லாமே ஏறக்குறைய மறுதளிக்கப்பட்டிருந்தது. நீங்கள் இப்பொழுது ஆதரவளிக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்களால் எந்த நம்பிக்கையில தமிழ் மக்களுக்கான, நீங்கள் பேசுகின்ற தமிழ் மக்களுக்கான தீர்வை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தருவார் என்று நீங்கள் ஆதரவு கொடுக்கிறீர்கள்?
ஏற்கனவே ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், வடக்கு என்ற மாகாண சபைகளுக்கான அதிகாரங்கள் வழங்கப்படும், காணி அதிகாரம் வழங்கப்படும். ஆனால் போலீஸ் அதிகாரம் மட்டும் புதிய அமைகின்ற பாராளுமன்றத்திலே அங்கே விவாதிக்கப்பட்டு அவங்களுடைய பெரும்பான்மையுடன் தான் அது வழங்கப்படும் என்கின்ற ஒரு கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் அவர் அவ்வாறான ஒரு நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று இந்த நாடு ஒரு நெருக்கடியான நிலையில் இருக்கின்ற பொழுதும் அவர் இந்த நாட்டை பொறுப்படுத்திருக்கின்றார்கள். அதே நேரம் தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமை பிரச்சனை இருக்கின்றது என்பதை அவர் ஏற்றுக்கொண்டு செயல்படுகின்றார்கள். ஆகவே அந்த வகையில் அவர் அந்த நாட்டை பொறுப்படுத்த முன்னெடுக்கின்றவர்களுடன் தான் நாங்கள் பேச முடியுமே தவிர, இதுக்கு ஏற்கனவே கடந்த கால அனுபவங்களிலே இப்போ உதாரணமாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் எடுத்துக்கொண்டால் அவர் சொல்கிறார், இந்த நாட்டை பௌத்த நாடாக்கின்ற என்ற போர்வையிலே வடகிழக்கிலே தான் 1000 விகாரிலே கட்டுவேன் என்கின்றார்கள். மக்கள், பௌத்த மக்கள் எல்லா இடத்துல ஆனால் விகாரை கட்டுவேன் என்கின்ற அவருடைய செயற்பாடு எங்களுக்கு புலனாகிறது. எவ்வாறுன்னு சொன்னால், இந்த நாட்டிலே பௌத்த விகாரைகளை வடகிழக்கிலே பரவலாக கட்டுவதன் ஊடாக இந்த நாட்டை முழுமையான ஒரு பௌத்த நாடாக மாற்ற வேண்டும் என்ற கருத்தில் அவர் சொல்லுகின்றார்கள். அதே போன்று நாமல் ராஜபக்ச அவர்கள் எங்களுக்கு அதிகாரங்கள் வழங்க மாகாணத்துக்கு குறைந்த அளவான இருக்கின்ற செயற்பாடாக இருக்கின்ற மாகாண சபையை கூட அதிகாரம் வழங்க மாற்றம் மறுக்கின்றார்கள்.
அனுரகுமார திசாநாயக்க இணைந்திருந்த வடகிழக்கை கூட தமிழ் மக்கள் ஒரு அழகாக வாழ்ந்ததை கூட பொறுத்து கொள்ள முடியாத பிரிக்கின்றார்கள். இவ்வாறு அவருடைய செயற்பாடுகளை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இருக்கின்ற வேட்பாளர்களிலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டை பொருளாதாரத்தை மீட்டும் இருக்கின்றார். அதே போன்று இந்த பிரச்சனைக்கான தீர்வை தான் முன்னெடுப்பேன் என்கின்ற ஒரு வடிவையும் சொல்லுகின்றார்கள். ஆகவே நாங்கள் அந்த வகையில் அந்த நிலைப்பாட்டை முன்னெடுத்திருக்கின்றோம்.
ஆனால் 1000 விகா
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இதிலிருந்து எதிராக ஆதரவளிக்க முன் வந்திருக்கார். இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது இந்த ஜனாதிபதி பொறுப்பேற்றதன் பின்னர் பல வரவு செலவு திட்டங்கள் பல்வேறு திட்டங்களை முன்னெடுக்கின்ற பொழுது எதிர்க்கட்சிகளுடன் பலர் வந்து அதை எதிர்த்திருக்கின்றார்கள். இப்பொழுது ஜனாதிபதி அவர்களுடைய தூர நோக்கு பார்வை இந்த நாட்டினுடைய பொருளாதார நிலைமையிலே இந்த நாட்டினுடைய அரசியல் உரிமை சம்பந்தமாக இந்த ஜனாதிபதி இருக்கின்ற முதன்மையான வேட்பாளர்களில் யார் சிறப்பாக இந்த நாட்டை முன்னெடுக்க முடியும் என்பதை உணர்ந்து அவர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்கின்றார்கள். அதுபோல் பல்வேறு பகுதியினரும் ஆதரவளிக்கின்றார்கள்.
அரகலையா போராட்டம் நடந்த போது கூட ராஜபக்ச கவர்மெண்ட் அவங்கள நியாயப்படுத்தி தான் EPDP தொடர்ச்சியாக கதைச்சு வந்தது. அவங்களுடைய ஆட்சி முறையே விமர்சிக்க இல்லை. இப்போ ஒரு தேர்தல்னு சொல்லி வரும்போது மட்டும் குறிப்பாக கடந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே நீங்கள் சொல்லியிருந்தீங்க நாமல் ராஜபக்ச யாழ்ப்பாணத்துக்கு வரக்கூடாதுன்ற மாதிரி. ஸோ இப்போ நீங்கள் ரணில ஆதரவு அளிக்கிறன்றப்போ நேரடியாக ராஜபக்ச கவர்மெண்டை எதிர்க்கக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு வெல்லுற குதிரை மேலே தான் போட்டி போடக்கூடிய நிலைமை இருக்கா EPDP?
அதாவது நாங்கள் இந்த நாட்டினுடைய கிட்டத்தட்ட 70 வருடத்துக்கு மேலாக புரியோடி போயிருக்கின்ற தமிழர் மக்களுடைய நலன் சார்ந்துதான் எங்களுடைய பார்வை இருக்கும். அந்த வகையிலே எங்களுடைய தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை யார் எங்களுக்கு அந்த மக்களுக்கான அரசியல் உரிமை தீர்வுக்காக ஒத்துழைக்கின்றார்களோ அவர்களை தான் நாங்கள் ஆதரிக்க வேண்டியது எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. நாமல் ராஜபக்ச அவருடைய தந்தையார் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் 13+ அதாவது 13க்கு மேலேயும் அதிகாரம் தருவார் என்று அவர் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களில் தன்னுடைய பிரச்சாரங்களில் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே அந்த வகையில் நாங்கள் அதை மீளாய்வு செய்து அதை நாங்கள் பரிசீலிக்க வேண்டியவர்களாக இருந்தோம். அதே நேரம் நாமல் ராஜபக்ச அவர்கள் வடகிழக்கு இணைப்பும் இல்லை, அதிகாரங்களும் இல்லை, போலீஸ் அதிகாரமோ காணி அதிகாரமோ எதுவும் இல்லை என்கின்ற நிலைப்பாட்டிலே தமிழர்களை ஒரு இரண்டாம் தர பிரஜைகளாக அல்லது வந்தேறு குடிகளாக அவர் கருதுகின்ற தொனியிலே அவருடைய பேச்சுக்கள் அமைந்திருந்ததால் நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் நலன் கருதி உரிமை கருதி நாங்கள் நிச்சயமாக அதை எதிர்த்திருக்கின்றோம். அதில் தான் தெளிவாக இருக்கின்றோம்.
2015 தோல்வி அடையும் என்று தெரிஞ்சும் அதில் நாங்கள்.
தலைமைத்துவத்தின் கீழே தான் அவை கொண்டு வரப்பட்டது.
ஆகவே அந்த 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 விடயத்தில் வந்து மைத்ரிபால சிறிசேன அவர்கள்லாம் ஜனாதிபதியாக இருந்தார்கள் இந்த காலகட்டத்தில். அதிலே இவர் சஜித் பிரேமதாசா அதுக்கு பின்னர் வந்த தன்னுடைய விஞ்ஞாபனத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். அப்போ அவருடைய திட்டம் என்பதென்றால் அல்ல அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு சொன்னால் இந்த நாடு பௌத்த நாடு. ஆகவே அந்த இடத்துல நாங்கள் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரை நாங்கள் மதசார்பற்ற கோட்பாட்டில் தான் இருக்கின்றோம். ஆகவே அந்த விடயத்தில் ஒரு மதம் ஒரு மதத்தை ஆளவோ அல்லது அடக்கவோ கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது.